சுமார் ஆறு மாதங்களுக்கு முன்பு நவம்பர் மாதம் சென்னையில இதே கோரிக்கையை வைத்து ஒரு மாபெரும் பேரணியை ஏற்பாடு செய்திருந்தோம். கடுமையான காவல்துறை அரசு நெருக்கடியையும் தாண்டி அண்ணா சாலையில் ஒரு மாபெரும் பேரணியை நடத்தினோம். அதற்காக வழக்குகள் போடப்பட்டது. காவல்துறைக்கும் அரசும் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன, நீங்க எந்த நெருக்கடி கொடுத்தாலும் புதிய தமிழகத்தின் நிர்வாகிகளையும் புதிய தமிழக தலைமையும் பலவீனப்படுத்தி விடவே முடியாது என்பதுதான். நீங்க பலவீனப்படுத்தணும் என்று நினைத்தால் மீண்டும் மீண்டும் பலத்தோடு எழுவதுதான் புதிய தமிழகம் கட்சியினுடைய குணம். இந்தியாவிலும் சரி, தமிழ்நாட்டிலும் சரி, வழக்கமாக இடஒதுக்கீடு கேட்டு போராடக்கூடியவர்கள் வந்து இடஒதுக்கீடு இல்லாதவர்கள் எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கள் என்று கேராடு போராடுவார்கள். இடஒதுக்கீடு இருப்பவர்கள் எங்களுக்கு இன்னும் ஒரு பத்து சதவீதம் வேண்டும், இன்னொரு அஞ்சு சதவீதம் வேண்டும் என்று போராடுவதுண்டு. ஏதோ ஒரு பிரிவில் இருக்கக்கூடியவர்கள் எங்களுக்கு அதிலே தனி இடஒதுக்கீடு கொடுங்கள் என்று கேட்டு போராடுவது உண்டு. ஆனால் தொடர்ந்து நாற்பது வருஷமாக இருக்கிற இடஒதுக்கீடே ஒழுங்கா கொடுங்கயா என்று கேட்டு போராடுகிற நிலைமையே நம்மளை மட்டும்தான் வச்சிருக்கிறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு சுதந்திரம் பெற்று ஐம்பது ஆண்டுகள் ஆன பிறகு தேவேந்திர குல வேளாளர்கள் மக்களால் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டு தேவன் தேவேந்திர குல கூட்டமைப்பின் சார்பாக டாக்டர் ஐயா சட்டமன்றம் சென்ற பிறகுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சிகள் மாறி மாறி இடஒதுக்கீடை அமல்படுத்திய லட்சணம் தெரிய வந்தது. அப்போது வெள்ளை அறிக்கை கேட்டு மூன்று லட்சம் காலி பணியிடங்கள், எவ்வளவு? மூன்று லட்சம் காலி பணியிடங்கள் நம்ம மக்களுக்கு வர வேண்டியதை ஐம்பது வருஷமா கொடுக்காமையே காலியாவே மாத்தி மாத்தி வச்சிருந்தாங்க இந்த ஆட்சி செய்த ஐம்பது வருடமா ஆட்சி செய்தவங்க. அப்ப இதை கண்டுபிடிச்சோன்னா அவங்களுக்கு அந்த மக்கள் மத்தியில் அந்த செய்தி போகுது. அப்போ அவர்களுக்கு அழுத்தம் வருது, நம்ம மக்கள் இந்த மக்கள் கோவப்படுகிறார்களே, அவர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்க வேண்டுமே என்று. அந்த அழுத்தம் வரும்போது கூட அவர்கள் வந்து இந்த மக்களுக்கான இடஒதுக்கீடை கொடுத்து விட வேண்டுமே என்று நினைக்கல. மாறாக என்ன பண்ணாங்க, அருந்ததியர் உள்ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி மூணு சதவீதம் அருந்ததியர் சமுதாயம், ஏழு ஜாதிகளை ஏழு ஜாதிகள் மாதாரி, பகடை, சக்கிலியர், ஆதி ஆந்திரா அப்படி என்ற ஏழு ஜாதிகளை எல்லாம் உள்ளடக்கி அருந்ததியர் என்ற ஒரு பெயரை கொடுத்து மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அருந்ததியர் சமுதாய மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல யாரும் வந்து அவர்கள் பெரிய மாநாடு நடத்தல, போராட்டம் நடத்தல, உண்ணாவிரதம் இருக்கல, கோரிக்கை வைத்தாங்களான்னே நமக்கு தெரியாது. ஏதோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒரு முட்டுச்சந்தில போராடினாங்க. ராமதாஸ் அவருடைய சுயநலத்துக்காக இந்த விஷத்தனமான ஒரு இடஒதுக்கீட்டை ஆதரித்தார். வேற எதுவுமே நடக்கல. இந்த இதை இதை ஒரு காரணமாக வைத்து அனைத்து கட்சி கூட்டம் என்று கண் துடைப்பாக ஒரு க இதை நடத்திட்டு கருணாநிதி அவர்கள் அன்றைக்கு மூன்று சதவீதம் அருந்ததியருக்கு இடஒதுக்கீடு கொடுத்தார். அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அதை எதிர்த்து கொண்டிருப்பது டாக்டர் ஐயா மட்டும்தான். ஏனால் அதை கொண்டு வந்தாலே அதோட விஷத்தன்மை நமக்கு தெரியும். அதை ஏதோ அருந்ததியரை மேல தூக்கி விடணும் என்று கொண்டு வந்தது கிடையாது. மாறாக Devendrakulavellalar மக்களும் பறையர் மக்களையும் அப்படியே வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக தான் கொண்டு வரப்பட்ட இடஒதுக்கீடு. பல பேருக்கு இன்னைக்கும் புரியறது கிடையாது. அது என்ன, மூன்று சதவீதம் கொடுத்து விட்டா நம்மளுக்கு என்ன வந்துச்சு? அவங்க பாவம் அருந்ததியர் மக்கள், துப்புரவு பணி செய்யக்கூடியவர்கள், அவர்களுக்கு மூன்று சதவீதம் கொடுத்து விட்டா என்ன ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வெறும் மூன்று சதவீதம் மட்டும் கிடையாது. அவர்களுக்கு தனியாக மூன்று சதவீதமும் கொடுத்து கொடுத்தா மீதி இருக்கிற பதினஞ்சு சதவீதம் மீதி இருக்கிற ஜாதிகளுக்கு மட்டும்தானே இருக்கணும். ஆனால் அந்த பதினஞ்சு சதவீதத்துக்குள்ளேயும் இவங்க வரலாமா? ஏன் இதை மற்றவங்க ஒத்துப்பாங்களா? எம்பிசியில் இருக்கக்கூடிய தேவர், வன்னியர், முத்தரையரை விடவும் தான் அருந்ததியர் பின்தங்கி இருக்கிறாங்க. அவர்கள் இதே இடஒதுக்கீடுல கொடுத்தா கொடுக்க முடியுமா? எம்பிசிக்குள்ள போனா எம்பிசி ஜாதின்னு ஒத்துப்பாங்களா? கவுண்டரை விடவும் நாடாரை விடவும் தான் அருந்ததியர் பின்தங்கி இருக்கிறார்கள். பிசி ஜாதிகள் எஸ்சிஏக்கு அனுமதி கேட்டா கொடுப்பாங்களா? ஆனால் எஸ்சிக்குள்ள மட்டும் வரணும். இது இது ஒரு காமன், ஒரு அடிப்படை அறிவு இருக்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பேசிக் காமன் சென்ஸான பிரச்சனை. ஆனா இது எந்த அரசியல் கட்சிகளும் புரியாத மாதிரி நடிக்கிறாங்க. ஊடகங்கள் இதை பத்தி விவாதிக்கிறது கிடையாது, எதுவுமே செய்யறது கிடையாது. இது வந்து திட்டமிட்டே இப்போ சமீபத்துல உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம் என்று உச்சநீதிமன்றத்துல தீர்ப்பு வந்துச்சு. உடனே எல்லா கட்சியும் திமுக வந்து நாங்க தான் கொடுத்தோம், நாங்க கலைஞர் கொடுத்த இடஒதுக்கீடு உச்ச நீதிமன்றம் அனுமதி விட்டது என்று ஒரு கொண்டாட்டம். ஜெயலலிதா அவர்களே எதிர்த்த இடஒதுக்கீட்டை எடப்பாடி வந்து வரவேற்கிறார். அவருக்கு ஜெயலலிதாக்கு இல்லாத அறிவு தான் இவங்களுக்கு வந்துருச்சு. இப்போ பாஜகவும் சரி காங்கிரசும் சரி எல்லாரும் அருந்ததி குழுவுக்கு கொடுத்தது சரி என்பதோட தமிழ்நாட்டில் ஒரே பூரிப்பு. அவங்க மூணு சதவீதம் மட்டும்தான் அவங்களுக்கு கண்ணு தெரியுதா? ஒரு கோடிக்கு மேல இருக்கிற தேவேந்திர குல வேளாளர்களும் அருந்த ஆதிராவ பறையர் மக்களும் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும் இல்லையா? இது எத்தனை ஆண்டு காலம் இதே பொறுத்துட்டு இருக்கிறது. இது இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு எப்படி பிரச்சனையா வரும்? அவர்களுக்கு அந்த முன்னுரிமை என்று ஒன்றும் கொடுக்கப்படுது. பதினஞ்சு சதவீதம் உள்ளே வர முடியும், முன்னுரிமை என்று கொடுக்கப்படுது. இது ஆயிரம் இடங்கள் இருக்கக்கூடிய இடத்திலோ இல்லை நூறு இடங்கள் இருக்கக்கூடிய இடத்திலோ பிரச்சனை வர கிடையாது. ஆனால் அரசு உயர் பதவிகள், அதாவது பேராசிரியர் பதவிகள், கல்லூரி பேராசிரியர்கள், கல்லூரி பள்ளி ஆசிரியர்கள், போக்குவரத்து துறையில் இருக்கும் மேனேஜர்கள், அரசு துறையில் இருக்கக்கூடிய பொறியாளர் பதவிகள் எல்லாம் தமிழகத்துல ஒரு ஆண்டுக்கு சில ஆய ஆயிரக்கணக்கில் தான் வரும். அதுவும் அந்த ஆயிரத்தை மொத்த பொதுவாக வைத்துக்கொண்டு அதுல பதினஞ்சு சதவீதம் என்றால் நூற்றி ஐம்பது இடங்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பறையர் சமுதாயத்துக்கும் வரணும். ஆனா இவங்க ஆயிரத்தை ஒன்னா வைக்கிறது கிடையாது. அதை மாவட்ட வாரமா மாவட்ட வாரியா பிரிக்கிறது.
பேராசிரியர் பணியிடங்கள் என்றால் பல்கலைக்கழகம் வாரியா பிரிக்கிறது, அதற்குள்ள துறை வாரியாக பிரிப்பது. துறை வாரியாக பிரிச்சா என்ன ஆகுது? ஒவ்வொரு இடமும் பத்து இடம் அஞ்சு இடம்னு வருது. அப்ப பத்து இடம் இருக்கும்போது அதுல பதினெட்டு சதவீதம் எவ்வளவு வரும்? ஒண்ணு புள்ளி எட்டு தான் வரும். அதுனா ஒரு இடமோ இரண்டு இடமோ தான் பட்டியல் ஜாதி மக்களுக்கே மொத்தமா. அதுல முன்னுரிமை என்ற பெயர்ல இரண்டாவது இடத்துல கொண்டு வந்து எஸ்சிஏ வைக்கிறான். அப்போ அஞ்சு இடம் இருந்தா அதுல வரக்கூடிய ஒரு எஸ்சி இடஒதுக்கீடு அருந்ததியருக்கு மட்டும்தான் போகும். பத்து இடம் இருந்தா அதுல ரெண்டுல ஒண்ணு நிச்சயம் அருந்ததியருக்கு தான் போகும், மீதி இருக்கிற ஒண்ணுலயே அருந்ததியர் வரலாம் என்பதுதான் இப்ப இருக்கக்கூடிய சட்டம். இதை நம்ம மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்கே இவ்வளவு பாடுபட வேண்டியதா இருக்கு. அவர்களுக்கு சரியா புரிஞ்சிருக்கு, அருந்ததியருக்கு சரியா புரிஞ்சு இப்ப மூணு பத்துல ஆறு கொடுங்க என்று கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக போன தேர்தல்லையே ஆறு சதவீதம் கொடுக்கிறோம் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்துட்டு தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க மத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல, அதனால இதையும் நிறைவேற்றுவாங்களான்னு எனக்கு தெரியாது. இதை வேணா நிறைவேற்றலாம், அவங்களுக்கு வேற ஒரு மொழி பாசம் இருக்குது. ஏனென்றால் கேட்காத இட அருந்ததியர் என்பது இடஒதுக்கீடு கேட்காத போதே இவர்கள் வலிந்து வந்து மூன்று சதவீதம் கொடுக்கும் போது ஆறு சதவீதத்துக்கு அவங்க எந்த போராட்டம் நடத்த வேண்டாம். புதிய தமிழகம் கட்சி இதை அப்படி பார்த்து விட்டுறார். அவர்களுக்கு என்ன தைரியம்னா, இதை வந்து ஒரு பெரிய மக்கள் பிரச்சனையாக மாறாம பாத்துக்கிறதுக்கு அவர் ஒரு செல்ல பிராணியை கூட வச்சு வளர்த்துட்டு இருக்கிறாங்க. அது வந்து ஒரு செல்ல பிராணி, அது கழுத புலி சிறுத்தைன்னு பேர் வச்சுக்கிறாங்களே தவிர அது ஒண்ணும் கிடையாது. தங்களை தாங்களே பெரிய ஒரு கருத்தியல் புரட்சியாளர்களா காட்டிக்கொள்றது, பெரிய அப்படியே அம்பேத்கருடைய வாரிசுகள், கருப்பு வாரிசுகள் என்று தங்களை பேசிக் கொள்வது. ஆனா மக்களுக்கு அடிப்படை பிரச்சனை எந்த இங்க தலித்து, எஸ்சி, ஆதிதிராவிடர்னு எல்லாம் அடையாளப்படுத்தி நிக்கிறோம்ல, இதுக்கெல்லாம் ஒரே இதா தளமா இருக்கிறது இடஒதுக்கீடு தானே. அது ஒண்ணுத்துக்கு தானே நம்ம இத்தனை இத்தனை இழிவையும் சுமதை தாங்கிட்டு இருக்கிறோம். அந்த இடஒதுக்கீடே பறி போயிட்டு இருக்கும்போது நீ அதை பேசாம என்னெல்லாம் பேசிட்டு இருக்கிற? சனாதனத்தை எதிர்க்க போராடுறாரு. இந்தியா ஃபுல்லா சனாதனத்தை எதிர்க்கிறதுக்கு பறையர் மக்கள் தான் கிடைச்சாங்களா உங்களுக்கு? மதச்சார்பின்மையா? மதச்சார்பின்மை பறையர் மக்கள் தான் வச்சு நிக்க நாட்ட போறிய நாட்டுல. அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, வரலாற்றை திருப்பி பார்க்கும் பறையர் சமுதாய இளைஞர்கள் திருப்பி பார்க்கும்போது நீங்கள் விடுதலை வாங்கி கொடுத்தவர்களா இருக்க மாட்டீங்க, அடிமைப்படுத்த பயன்படுத்த ஓநாய்களாக தான் உங்கள் பதிவாகப்படும். புதிய தமிழகம் கட்சி இதை அப்படி விட்டு விடாது. இனிமேல் நம்ம வந்து திமுக கோரிக்கை வைக்கிறது, அந்த கட்சி கிட்ட இந்த கட்சிக்கு கிட்ட கோரிக்கை வைக்கிறதெல்லாம் கிடையாது. அடுத்து வரக்கூடிய அரசு நமக்கும் பங்கு இருக்கிற அரசா, நம்ம மக்களுடைய பங்கு இருக்கக்கூடிய அரசா அமைய வேண்டும். அதற்கு மக்கள் நீங்கள் தயாராகிக் கொள்ள வேண்டும். நம்ம அரசு வந்தா நம்ம கோரிக்கை வைக்கிற இடத்துல இருக்க மாட்டோம், நம்ம செய்யற இடத்துல இருப்போம்.
இனிமேல் அதுதான் நம்மளுடைய பாதை. தென் தமிழகத்துல பத்து பத்து மாவட்டங்கள்ல பத்து சதவீத ஓட்டு கூட இல்லாத ஒரு கட்சி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை ஆள வேண்டும் நினைக்கிறது எப்படி அதிக பிரசங்கித்தனம் இல்லையா? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருபது சதவீதமே மட்டுமே வைத்துக் கொண்டு கூட்டணி மூலமாக சேர்த்து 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 ஆட்சியை பிடித்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் சுரண்ட வேண்டும் நினைப்பதுதான் எங்க சமூக நீதியா? அதை எப்படி அனுமதிக்க முடியும்? இனிமேல் புதிய தமிழகம் கட்சி அப்படிக்கெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் வராது. காரணம், நம்ம யாரை ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்க சொல்றோமோ அடுத்த ஐந்து அவர்களை ஜெயிக்க வைக்க அவங்க ஜெயிச்சிடுறாங்க. அடுத்த ஐந்து ஆண்டு காலம் நாம போராட வேண்டியது அவங்க கிட்டதான் இருக்கு. அதை கூடி இதை கூடி இவங்க கிட்ட போராடி ஏதோ இவங்க தானியா ஜெயி தானா ஜெயிச்சு வந்தது போலவும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் நூறு சதவீத மக்கள் ஆதரவு இருப்பதை போலவும், தன் தனியாக ஜெயிச்சு வந்ததை போலவும், கூட்டணிக்கு தேர்தலுக்கு மட்டும் கூட்டணி, மற்றபடி இவர்கள் தனியாக இருப்பாங்களா, மற்றவங்க எல்லாரும் இவர்களை ஜெயிக்க வைத்த மக்கள் எல்லாரும் இவர்களிடத்தில் கோரிக்கை வைக்கிற வேண்டிய இடத்திலே இருக்க வேண்டும் என்று நினைப்பது இனி நடக்காது. புதிய தமிழகம் கட்சி இந்த ஆட்சியில் அடுத்த ஆட்சியில் பங்கு பெற வேண்டும். பங்கு பெற்றால்தான் நமக்கு நம்மளுடைய உடைய உரிமைகளை மீட்டெடுக்க முடியும், நம்மளுடைய அடையாளத்தை மீட்டெடுக்க முடியும், பட்டியல் வெளியேற்றம் மீட்டெடுக்க முடியும், எல்லாமே மீட்டெடுக்க முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.